இந்த சென்டர் டாட்ல இருந்து ஊக்குப்பட்டியுடைய கிராஸ்க்கு வந்து குறைஞ்சது நம்ம வந்து ஒரு 1.25 இன்ச்சாவது டிஸ்டன்ஸ் கண்டிப்பாக கொடுக்கணும். ஏன்னா இப்போ 1 இன்ச் அப்படிங்கிறதே வந்து உங்களுக்கு ஊசி மாதிரி நம்மளுடைய பஸ்ட் பகுதியை விட கிளாத் வந்து இந்த குமிழ் மாதிரி தூக்கிட்டு நிற்கும். அதனால எக்காரணத்துக்கு கொண்டு இந்த 3 பாயிண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெருக்கமாக வரக்கூடாது. இது வந்து ஸ்டார்டிங் அளவு வந்து 1.25, 1.25க்கு மேலே தான் நம்ம வந்து இப்போ ப்ளவுஸ் வந்து 36 இன்ச்சுக்கு மேலே போகுது, 36, 38, 40 இந்த மாதிரி போகும்போது நம்ம 1.25லேருந்து 1.5 இன்ச் கேப் தரணும். 42 இன்ச்சுக்கு மேலே போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா 1.75 இன்ச் அளவு இந்த ஒவ்வொரு டாட்டுக்கும் இடைவெளி வந்து டிஸ்டன்ஸ் தரணும். 46, 48க்கு மேலே நீங்கள் போகிறீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக நம்ம வந்து 2 இன்ச் கேப் வந்து தரணும். அப்போ தான் வந்து பஸ்ட் பகுதிக்கு தகுந்த மாதிரி கிளாத்தும் இருக்கும், நமக்கு ஊசி மாதிரி இருக்கிறதோ இல்லை பட்டை அழுத்துற மாதிரி பிரச்சனை இருக்காது. சென்டர் டாட்ல இருந்து 1.25 இன்ச்சுக்கு நம்ம வந்து இந்த கேப்பை கொடுத்துருக்கோம் இல்லைங்களா. அடுத்ததா இந்த ஆம் பகுதியுடைய சைடில் வர இடத்துக்கு நோக்கி இந்த மாதிரி நம்ம வந்து டேப்பை வச்சுட்டு அதே 1.25 இன்ச்சுக்கு தான் நம்ம வந்து மார்க் பண்ணணும். 3 அளவுமே வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும்.